ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாசோலி நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ல உங்களுக்கு நீங்க வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில ஃப்ரீ ப்ராடக்ட்ஸும் வரும். ஒன்று வந்து கால்சியம் அண்ட் அயன் பவுடர், அது 1/4 கிலோ வரும். அப்படி இல்லைனா வெயிட் லாஸ் லஞ்ச் அரை கிலோ வரும். இல்லைனா ஸ்கின் ஆயில், இல்லைனா க்ளோ சீரம், இந்த மாதிரி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வரும். இன்னொன்று வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும். நம்ம வெளிநாடுகளுக்கும் ப்ராடக்ட்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எங்க இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். இன்னைக்கு வெயிட் லாஸ் காம்போவை வச்சு ஒருத்தவங்க சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதை ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய வெயிட் கெயின்கான ப்ராடக்ட்டை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். வெயிட் லாஸ் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் காம்போ அவங்க யூஸ் பண்ணி கண்டினியூவா விடாம யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணதுனால நிறைய பேருக்கு லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதிகப்படியா இந்த அடிவயிறு வந்து தொங்கும், ஒரு மாதிரி ரொம்ப தொங்க ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. அது வந்து ஓவர் வெயிட் போடும்போது இன்னும் நம்மளுக்கு அந்த அடிவயிறு வந்து அதிகமாக தொங்க ஆரம்பிச்சிடும். அது நம்ம உக்காந்தாவே நம்மளுடைய தொடப்பகுதியில வந்து அந்த வயிறு அப்படியே டச் ஆகுறது தெரியும். அதனால அந்த விஷயமே பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களுக்கு சூப்பராக சரியா இருக்கு. இன்ச் லாஸ் அதிகமாக இருக்கு. ஸோ நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும், இந்த மாதிரி வயிறு ஓவர் பெருசா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்க ட்ரை பண்ணலாம். சூப்பராக உங்களுக்கு வெயிட் லாஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் லாஸுக்கு தான் நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி நிறைய கேட்டுட்டே இருப்பீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது என்ன அப்படின்னா நம்மளோட ஹெல்த் மிக்ஸ் ஒன்று, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்சியம் அண்ட் அயன் பவுடர். இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் காம்போவாக எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆகும். இப்போ நம்ம வெயிட் ஏற்றணும் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுறோம், பீட்சா சாப்பிடலாம், பர்கர் சாப்பிடலாம், பரோட்டா சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிட்டாவே வெயிட் ஏறிடணும். வெயிட்டும் ஏறும், கூட சேர்ந்து நோயும் ஏறும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு நீங்கள் வெயிட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆரோக்கியமான முறையில் வெயிட்டை ஏற்றுங்க. அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஆரோக்கியமான முறையில் வெயிட் ஏற்றுவோம். மற்றதெல்லாம் இந்த மைதா ஐட்டம்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு வெயிட் போட்டீங்க அப்படின்னா திருப்பி அதை வந்து கண்டிப்பாக டாக்டர் குறைங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால நீங்க ஹெல்தி வேல வெயிட்டை கெயின் பண்ணுங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இது ரெண்டும் சேர்த்து காம்போவா கொடுக்குறாங்க. ரிசல்ட்டும் சூப்பரா இருக்கும். இன்னொன்று குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, கால்சியம் அண்ட் அயன் சத்து அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று நம்மளுடைய சத்து மாவு பார்த்தீங்கன்னா இதுல வந்து வெள்ளை அரிசியே நம்ம சேர்க்கறதே கிடையாது. எதுவுமே வெள்ளை அரிசி சேர்க்கறதே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள், முக்கியமாக வெள்ளை அரிசி நம்ம இதில் சேர்க்கறது கிடையாது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அதோடைய திக்னஸ்க்காகவும் அதை வந்து குவான்டிட்டி அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து வெள்ளை அரிசி, அதாவது பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி இந்த மாதிரி சேர்ப்பாங்க. பட் நம்ம அந்த மாதிரி சேர்க்கறது கிடையாது. ஸோ கவுனி அரிசி இந்த மாதிரி நிறைய சிறுதானியங்கள் வச்சு பண்றது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை சாப்பிட்டு, அது ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லியிருக்கேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவு எடுத்து வெள்ளைப்படுதல் பிரச்சனையே எனக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வச்சு பண்றதுனால நம்மளுக்கு ஆரோக்கியமான முறையில ஹெல்த்தியா நீங்க வெயிட்டை கெயினும் பண்ணலாம். இன்னொன்று நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்மளுடைய பிரச்சனைகளும் சரியாகும். கால்சியம் அண்ட் அயன் பவுடர் மட்டும் எடுத்தா உங்க வெயிட்ல ஏறாது, அதை பத்தி பயப்படாதீங்க. ரெண்டுமே சேர்த்து எடுத்து நார்மல் ஃபுட் எடுக்கும் போதும் வெயிட் கெயின் இருக்கும்.